ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் சந்திரனை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரன் ஒரு முக்கியமான கிரகம். நம்ம மனித வாழ்க்கைக்கு பூமியில் பிறந்த ஜீவராசிகள், உயிரினங்கள் எல்லாத்துக்குமே சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்குது. சந்திரன் நம்ம பூமியோட துணைக்கோள். ஜோதிடத்தில் வந்து சந்திரனுக்கு வந்து ஒரு பெரிய சக்தியை கொடுத்துருக்குறாங்க. ஜோதிடத்தில் சந்திரன் வந்து தவிர்க்க முடியாத கிரகமாக இருக்கிறாரு. சூரியனுக்கு அடுத்து சந்திரன் தான் ஒளி கிரகம். நம்ம கண்ணில் பார்க்குற கிரகம் சந்திரன், பூமியிலிருந்து நேரில் பார்க்குற கிரகம் சந்திரன். அதனால தான் சந்திரன் வந்து மாதுர்காரன் இருக்காங்க. ஒரு உயிருக்கு, அதாவது ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு விலங்காக இருந்தாலும் சரி, ஒரு பிராணியாக இருந்தாலும் சரி, அதுக்கு தாய் தேவை. சரியா? ஒரு குழந்தைக்கு தாய் தேவை. அது மாதிரி ஒரு கன்றுக்குட்டிக்கு, பசுமாட்டுக்கு மாடு தேவை. ஏன்னா அது ஆரம்பமே அது வந்து தாய் தாய் மூலியமாக தான் அது வந்து அந்த வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அப்பேற்பட்ட தாயை குறிக்கிறவர் சந்திரன் தான். அந்த சந்திரன் வந்து நிற்கிற ராசி தான் உங்கள் ராசி. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த ராசியில் கண்டிப்பாக சந்திரன் இருப்பார். அவர் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை சுற்றி வர்றது தான் ஒரு மாத காலம். ஒரு ராசியில் ரெண்டே கால்லாம் நிற்கிறாரு. இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த சந்திராட்சம் சந்திராட்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரா சந்திராஷ்டமம் அப்படின்னா சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே எட்டாம் இடத்துல மறைகிறது தான் சந்திராஷ்டமம் அப்படிம்போம். இப்போ நிறைய நேயர்கள் வந்து இதை கேட்குறாங்க. இது வந்து நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்குது. நம்ம ஜோசியரை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை காட்டுறது, ஜோதிட பலன்கள் பார்க்குறது, கிரக பயிற்சி, கிரக சேர்க்கை எவ்வளவோ இருக்குது. சரியா? தொட்டத்துக்கெல்லாம் ஜோசியம் பார்க்குற ஆளுன்னு இருக்கிறாங்க, சகுனம் பார்க்குற ஆள் இருக்காங்க. ஆனால் இது முக்கியமாக இதை மட்டும் பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன், மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். ஒரு மனிதனுக்கு வந்து மனமும் உடலும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேராக சீராக சம சம சீராக ஒரு பேலன்ஸாக இருந்துச்சாலே போதும். ஏன்னா இதில் தான் பிரச்சனை வருது, மனதுக்கும் உடலுக்கு தான் பிரச்சனை வருது. ஏன்னா சில நேரங்கள் வந்து மனது நினைக்கும், உடல் ஒத்து போகாது. உடல் ஒத்துழைக்கும் நினைக்கும், அந்நேரம் மனம் வந்து சோர்வாயிரும். ஸோ மனதுக்கும் உடலுக்கும் உள்ள கிரகம் வந்து சந்திரன் தான். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, சரியா? ஒரு இயல்பாக வந்து ஒரு மனிதனுக்கு அன்றாட பணிகள் செய்கிறதுக்கு, காரியங்கள் செய்வதற்கு சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும். சரியா? மனதுக்கும் உடலுக்கும் உள்ள கிரகம் சந்திரன் தான். அப்பேற்பட்ட சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். வளர்பிறை சந்திரன் இருந்தாலே பொதுவாக அந்த காலகட்டம் வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். வளர்பிறை சஷ்டி டு தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் பொதுவாக எல்லா ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்பாற்பட்டு ஜோதிடம், அதாவது உங்கள் ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு, ஜோதிடத்துக்கு உட்பட்டு தான், உங்கள் தனி மனித ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாத்துக்குமே பொதுவான காலகட்டம் வந்து அந்த வளர்பிறை சந் வளர்பிறை சஷ்டி டு தேய்பிறை பஞ்சமி வரைக்கும். அந்த காலகட்டத்தில் பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி அன்றைக்கி தான் வந்து பிரபஞ்சத்தில் சில மாற்றங்கள் நிறைய நடக்குது. கடல் கூட நல்லா கொந்தளிக்கும், கடல் பொங்கும் அப்படியே.
கடல். இந்த பூமியில் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் கடல் இருக்குது, இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் பூமி இருக்குது. பூமினா என்ன? தரப்பகுதி இருக்குது. பூமிங்கிறது கடலும் நீரும் சேர்ந்து தான் பூமி. அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கடல் இருக்குது, நீர் இருக்குது, இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்தியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த கண்டங்கள் எல்லாமே இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட் நீர் இருக்குது பார்த்தீங்களா, கடல் சூழ்ந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடல் நீரையே கொப்பளிக்க வைக்கிற அளவுக்கு அந்த பௌர்ணமிக்கு பவர் இருக்குது. அந்த சந்திரன் ஒளிக்கு வந்து அந்த பவர் இருக்குது. அந்த அளவுக்கு சந்திரன் வந்து ஒரு முக்கியமான கிரகம். சரியா? அந்த சந்திரன் வந்து அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கிரகம். மனித வாழ்க்கையில் ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறாரு. அவர் சக்தி நமக்கு வந்து நிறைய ஒரு காரியங்களை செய்ய வைக்குது, நம்மளை அறியாமல் செய்ய வைக்குது. அப்பேற்பட்ட சந்திரன் வந்து அந்த அஷ்டம நாளில் வந்து மறைவார். ஒவ்வொரு ராசிக்குமே எட்டாம் இடத்துல மறைவார். அது நான் இந்த வீடியோவில் வந்து பொதுவாகவே சொல்கிறேன், பன்னெண்டு ராசிக்குமே சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இது ஒரு முக்கியமான வீடியோ. இதில் வந்து அந்த பரிகாரம் சொல்கிறேன், எப்படி சந்திராஷ்டம நாட்கள் நம்ம இருக்கணும் அதை சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரியா நேர்களே? இதுபடி நீங்கள் செஞ்சுக்கிட்டாலே வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும், மற்றதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரியா? நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிறது வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அது சில காரியங்களை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சிட்டாலே அதோடைய தொடர்ச்சி வந்து நல்லபடியாக இருக்கும். அதாவது நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. காலையில் அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு கரெக்டாக நம்ம காலை கடன்களை முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பிட்டோம், சாமியை கும்பிட்டு வேலைக்கு கிளம்பிட்டாலே அன்றைக்கி தேதி நல்ல பொழுதாக இருக்கும். அடுத்தடுத்து நடக்கிற காரியங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். ஸோ நமக்கு சாதகமாக நடக்கணும்னா நம்ம மொதல் வந்து தயாராகணும், நல்ல நிலைமையில தயாராகணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். பொறுமையாக கேளுங்க, அனைத்து ராசி நேயர்களுமே கேளுங்க. இதில் கடக ராசிக்கு பலன் சொல்லலை, மீன ராசி பலன் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. பன்னெண்டு ராசிக்குமே பொதுவாக தான் சொல்கிறேன். ஏன்னா சந்திரன் பொதுவானவர் தான். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இதில் சந்திரனுக்குள்ள ராசி வந்து கடக ராசி. கடக ராசி தான் அவருடைய ஆட்சி வீடு. ரிஷப ராசி உச்ச வீடு, விருச்சிக ராசி நீச வீடு. இது மூணுமே வந்து அவருக்கு சம்மந்தப்பட்ட வீடு. மற்ற ராசி எல்லாமே சமந்தான் அவருக்கு. சரியா? விருச்சிகத்தில் நீசமானாலுமே ஸ்தான பலம் பெறுவார், செவ்வாய் வீட்டில் ஸ்தான பலம் பெறுவார். ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தாலுமே உச்சம் அடைவார். அவருக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அசுபதி, பரணி, கார்த்திகை அப்படி சொல்லும்போது அவருக்கு ரோஹிணி நட்சத்திரம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பக்கத்தில் பௌர்ணமி நேரத்தில் சந்திரன் பக்கத்தில் ஒரு சின்ன நட்சத்திரம் மட்டும் தெரியும், கிட்ட ஒட்டி இருக்கும். அதுதான் ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரம் வந்து சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே சந்திரன் வந்து மனோகரகன், அவர் வந்து மனதை ஆள்றாரு. இப்போ இந்த சந்திராட்சமத்தை பற்றி தான் பேச போகிறோம் நம்ம. சரியா? இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் ராசி ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரதான் சந்திராஷ்டமம். ஆனால் எட்டாம் இடத்துல சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். ரெண்டே கால் நாளும் ஒருத்தருக்கு சந்திராஷ்டமமா சார் அப்படின்னா அப்படி இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அந்த நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம் வர்றது வந்து சந்திராஷ்டமம். அன்றைக்கி மட்டும் நீங்கள் வந்து நல்ல காரியம் பண்ணக்கூடாது. நல்ல காரியம்னா என்ன? திருமணம் பண்ணக்கூடாது, வீட்டில் சுப காரியம் பண்ணக்கூடாது, முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடாது, எதனாச்சும் டாக்குமெண்டேஷன், பத்திரம் பதிவுறது, நகை வாங்குறது, பொருட்கள் வாங்குறது, முக்கிய நிகழ்வுகள். அதாவது அந்த நிகழ்வு வந்து நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம கூட வரும். அப்பேற்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. மற்ற காரியங்கள்லாம் செய்யலாம், சரியா? மற்ற காரியங்கள்லாம் செய்யலாம். உத்தியோக ரீதியாக யாரை பார்க்க போகிறது போகலாம், மீட்டிங் போகலாம், வியாபாரம் பண்ணலாம், வியாபாரத்துக்கு பொருட்களை வாங்கலாம், இதெல்லாம் செய்யலாம். ரொட்டீனாக செய்கிறத வந்து செய்யலாம். புதுசாக ஒன்று செய்கிறது, சரியா? இப்போ நீங்கள் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, புதுசாக ஒரு கடையை ஓப்பன் பண்ண போகிறீங்க, அன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் அன்னைக்கு செய்யக்கூடாது, சரியா? அதுக்கு தான் நாலு நட்சத்திரம் பார்க்கணுங்கிறாங்க. அந்த நாலு நட்சத்திரம் பார்க்குறதுல வந்து முத முக்கியமானது சந்திராஷ்டமம் தான். அதுக்கடுத்து தாராபலன், மற்ற இதெல்லாம் பார்க்கணும். திதி, வளர்பிறை, தேய்பிறை, அதுக்கடுத்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து ரிலேட்டடாக இருக்கா, லக்கண ரீதியாக ரிலேட்டடாக இருக்கா, பஞ்சாங்கம் பார்க்குறது அது, சரி. அது வந்து ஜோதிடரோட வேலை. ஆனால் தனி மனித ஒருத்தருடைய முக்கியமான வேலை என்னென்னா சந்திராட்சமாக பார்க்கணும். நம்ம பிறந்த நட்சத்திரம் வந்து அன்னைக்கு தேதிக்கு எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு சந்திரன் சாதகமாக இருக்காரா பாதகமாக இருக்காரா, இதை பார்க்குறது வந்து ஒரு முக்கியமான அமைப்புங்க. சரிங்க, சந்திராட்சத்தை எடுத்துக்கலாம். மற்றபடி ராசிக்கு சந்திரன் ஒன்றில் இருந்தால், ரெண்டில் இருந்தால், மூணில் இருந்தால் இந்த மாதிரி பலன்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு வேறு, அதெல்லாம் வந்து வேறு கணக்கு, அதையும் வேணால் கடைசியில் சொல்கிறேன், சரியா? ஆனால் பொதுவாக இந்த வீடியோ பதிவில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே வந்து சந்திரன் வந்து பதினேழாவது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, மேச ராசி அசுபதி நட்சத்திரம். நான் ஒவ்வொரு ராசியாக வர்றேங்க, மேசத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். மற்ற ராசி நேயர்கள் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, உங்கள் ராசி நட்சத்திரம் வர வரைக்கும் கேளுங்க. இது தெரிஞ்சவங்க இதை விட்டுருங்க, சரியா? தெரிஞ்சவங்க வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இதுபடி நடந்துக்கோங்க, இதில் உள்ள கூடுதல் தகவல்கள் எடுத்துக்கோங்க. தெரியாதவங்க நல்லபடியாக கொஞ்சம் பாருங்கள், கவனமாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்லேருந்து வர எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் மற்ற ராசிக்காரங்க இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள். அதுபோக ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை எப்போ வேணாலும் அணுகலாம், வாட்ஸ்அப்பில் அணுகலாம், டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவோம், அதுபடி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். நாங்களும் உங்களை ஃபாலோ பண்ணுவோம். சரியா நேர்களே? உங்களுக்காகவே எப்பொழுதுமே இரு கதவுகளை திறந்து இருக்கிறது Bodhi Jothidam. நானும் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், மூணு வீடியோ போடுறேன். அனைத்து ராசிக்குமே சுற்றி சுற்றி தான் பலன்கள் போடுறேன், பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்கிறேன், ஒரு கவுன்சிலிங் மாதிரி சில வீடியோக்களும் போடுறேன். உங்கள் ஜனன ஜாதகத்துக்கும் கோச்சார பலன்களுக்கும் தசாபுத்திக்கும் மூணுக்குமே கம்பேரிசன் கொடுத்து தான் போடுறேன். நான் சும்மா ராசி பலன்கள்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கைக்கு எது ரொம்ப முக்கியம் என்ன, உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு சூட்சுமம் எப்படி இருக்குது, அந்த சூட்சும வழிகள் எப்படி உங்களுக்கு புரியணும், கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம், அந்த முடிச்சை எப்படி அவைக்கலாம், அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பு தீர்வு பண்ணலாம், இதை மையப்படுத்தி தான் நான் வீடியோ போடுறது. சரியா நேர்களே? சாதக பாதங்கள் எல்லாமே சரி விகிதத்தில் சொல்லுவேன், அதுக்கு பிர பரிகாரத்தையும் வழிபாடையும் சொல்லுவேன். இப்படி இருந்தால் நீங்கள் வந்து அந்த நிலைமையை சமாளிக்கலாம், அதையும் சொல்லுவேன் நான். சரியா நேர்களே? நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்கு, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு உற்ற தோழனாகவே நாங்கள் வந்து பலன்களை சொல்லுவோம், அது புரியும் உங்களுக்கு. சரி நேயர்களே, இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். அசுபதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராட்சமம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அனுஷ நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்துக்கு வந்து கேட்டை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பூராட நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு திருவோண நட்சத்திரம், புனர்பூசத்துக்கு வந்து அவிட்டம், பூசத்துக்கு வந்து சதயம், ஆயிலியத்துக்கு வந்து பூரட்டாதி, மகத்துக்கு வந்து உத்திரட்டாதி, பூரத்துக்கு வந்து ரேவதி, உத்திரத்துக்கு வந்து அசுபதி, அஸ்தத்துக்கு வந்து பரணி, சித்திரைக்கு வந்து கார்த்திகை, சுவாதிக்கு வந்து ரோகிணி, விசாகத்துக்கு வந்து மிருகசீரிசம், அனுசத்துக்கு வந்து திருவாதிரை, கேட்டைக்கு வந்து புனர்பூசம், மூலத்துக்கு வந்து பூசம், பூராடத்துக்கு வந்து ஆயில்யம், உத்திராடத்துக்கு வந்து மகம், திருவோணத்துக்கு வந்து பூரம், அவிட்டத்துக்கு வந்து உத்திரம், சதயத்துக்கு வந்து அஸ்தம், பூரட்டாதிக்கு வந்து சித்திரை, உத்திரட்டாதிக்கு வந்து சுவாதி, ரேவதிக்கு வந்து விசாகம். இதுதாங்க சந்திராஷ்டம நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த பதினேழாவது நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு வந்தால் அன்றைக்கி எதுவும் செய்யாதீங்க, சரியா? கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக சில விதி விலக்குகள் இருக்குது. சரி சார், அப்படி வந்துருச்சு அன்றைக்கி இதுக்கு விதி விலக்கு இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்குது. விதின்னா ஒன்றா விதி விலக்குன்னு இருக்குது, சாபம்னா சாப விமோச்சனம்னு இருக்குது, அது ஜோதிடத்தில் இருக்குது. அன்னைக்கு பார்த்து சந்திரன், இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து மகர ராசி திருவோண நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறீங்க, பூர நட்சத்திரம் இருக்குது. அப்போ திருவோண நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். திருவோண நட்சத்திரத்துக்காரருக்கு வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு முக்கியமான வேலை பார்க்கணும், தவிர்க்க முடியாமல் ஒன்று இருக்குது. அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் காலண்டர்லேயே பார்க்கலாம். காலண்டர்லேயே கட்டம் இருக்கும், தினசரி காலண்டர்லேயே கட்டம் இருக்கும். அது வாக்கிய பஞ்சாங்கத்தைப்படி போடுறாங்களா திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி போடுறாங்களா, ஆனால் ஓரளவு ரிலேட்டடாக இருக்கும். இந்த நட்சத்திரம்லாம் மாற போகிறது கிடையாது. ஆனால் அதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, வளர்பிறை சஷ்டி திதி பார்க்கணும். வளர்பிறை சஷ்டி திதியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி திதிக்குள்ளே இருந்தாருன்னா ஓரளவு பரவாயில்ல. சந்திராஷ்டமம் இருந்தாலுமே சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனாக இருப்பார். என்றைக்குமே ஜோதிடத்தை வந்து ஒளி தத்துவமாக எடுத்துக்கோங்க, அந்த லைட்டு தான் முக்கியம், சரியா? அவர் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஒளிச்சந்திரனாக தான் மறைகிறாரு. ஒரு பொருளை வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறோம். அந்த ஒளிச்சு வைக்கிற பொருள் வந்து இருட்டாக டிம்மாக இருந்ததுன்னா மறைஞ்சு போயிடும், தெரியாது. ஆனால் அந்த ஒளிச்சு வைக்கிற பொருள் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குன்னா அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தெரியும், வெளிச்சம் தெரியும். அது எப்படியோ ஒரு பக்கத்தில் தெரிஞ்சிடும் நமக்கு, சரியா? அது மாதிரி தான் சந்திரன் வந்து அந்த சந்திராட்சம் தினத்தில் மறைஞ்சிருந்தாலுமே அவர் ஒளிச்சந்திரனாக இருந்தார்னா அவருடைய ஒளி தாக்கம் இருக்க தான் செய்யும். அதனால் வளர்பிறை சந்திரனாக இருந்தார், நான் சொன்ன மாதிரி வளர்பிறை சஷ்டி டு தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் அன்றைக்கி வந்து சில காரியங்களை செய்யலாம். அதுபோல் சந்திரன் குரு பார்வையிலும் சுக்கிரன் பார்வையிலும் வரணும். அதாவது அவர் நிற்கிற ராசிக்கு குரு பார்வை இருக்கணும். குருவுடைய அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை அப்படி இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு இதை சொல்கிறேன் நான். நீங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. மூல நட்சத்திரத்துக்கு வந்து பூச நட்சத்திரம் வந்து சந்திராட்சம நட்சத்திரம், சரியா? எட்டாம் நட்சத்திரம் கடகத்தில் இருக்கிற பூசம். இப்போ கடகத்தில் இருக்கிற பூசத்தை வந்து மீனத்தில் இருக்கிற குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், சந்திராட்சம் வந்து கொஞ்சம் கட்டுப்படும், சரியா? அன்னைக்கு வந்து பூச நட்சத்திரத்தை பூச நட்சத்திர சந்திரனை பார்த்தாலும் இல்லைன்னா சந்திரன் என்ற ராசியை பார்த்தாலுமே அந்த சந்திராட்சமுடைய பலன்கள் கொஞ்சம் கட்டுப்படும், சரியா? இந்த அமைப்பு. அதுபோக கடகத்தில் இருக்கிற சந்திரனை மகரத்தில் இருக்கிற குரு அவர் நீசமாக இருந்தாலுமே பார்த்தாலுமே சந்திராட்சமும் கொஞ்சம் கட்டுப்படும். குரு பார்வை பட்டுச்சுன்னா அந்த சந்திரனுடைய அஷ்டம தோஷம் வந்து கொஞ்சம் விதிவிலக்காக பார்க்கப்படும், அஷ்டம தோஷம் குறையும். அதுபோல் குருவோட ஒன்பதாம் பார்வை, இப்போ வந்து இதே கடக லக்னத்துக்கு ஒன்பதாம் பார்வைன்னு எங்கேருந்து பார்க்கணும்? அவர் விருச்சிகத்திலிருந்து பார்க்கணும். விருச்சிகத்திலிருந்து குரு இருந்து ஒன்பதாம் பார்வையால் கடகத்தில் இருக்கிற சந்திரனை பார்த்தாலும் அந்த மூல நட்சத்திரத்துக்கு அந்த பூச பூச நட்சத்திரத்தினால வர்ற தோஷம் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். ஸோ இப்படியும் பார்த்துக்கணும்.
சொல்ல வர கருத்து என்னென்னா, சந்திரன் என்ற ராசியை குரு பார்க்கணும், தன்னுடைய பார்வையால் பார்க்கணும். அஞ்சாம் பறவை, ஏழாம் பறவை, ஒன்பதாம் பறவை. அதுபோக சந்திரன் குரு கூட சேர்ந்துருக்கலாம். குரு கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாருன்னா நல்லபடியாக இருக்கும். இப்போ இப்போ அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் குரு கூட சேருவார். வருகிற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வந்து தை அமாவாசை மகர ராசியில் வந்து அமாவாசை நடக்குது. அதுக்கடுத்து வந்து அவர் வந்து அப்படியே வந்து மகர, கும்பம், மீன, மேசத்துக்கு போவார். மேசத்தில் போய் குரு கூட சேருவார். அன்றைக்கி சேரும்போது வந்து அவர் வந்து குரு கூட சேர்றது வந்து நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அப்போ வந்து சந்திராட்சம் உள்ள கிரகங்களுக்கு சில நட்சத்திரத்துங்களுக்கு அந்த தாக்கம் குறையும். குரு கூட எத்தனை நாள் இருக்கிறாரு? பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, மூணு நாள் இருக்கிறாரு. சரியா? மேசத்தில் அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரத்தை கூட மூணு நாள் இருக்கிறாரு. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி விதி விலக்கு? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உத்திரம், அஸ்தம், சித்திரை இப்படி வருது பார்த்தீங்களா. கன்னி ராசிக்கு வந்து அன்றைக்கி ஒரு விதி விலக்காக இருக்கும். ஏன்னா கன்னி ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அந்த எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது கன்னி ராசியில் உள்ள கிரகங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரியா? அப்படி எடுத்துக்கணும். ஸோ குரு கூட சேரும்போதும் சந்திரனுக்கு வந்து சில ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதுபோக சுக்கிரன் பார்வைக்கு வந்தாலும் ரிலாக்ஸேஷன் இருக்கும். சுக்கிரனுக்கு பார்வைக்கு வரும்போது ரிலாக்ஸேஷன் இருக்கும். இப்போ சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கிறார் இன்றைக்கி தேதிக்கு. சரியா? இன்றைக்கி தேதி வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து தனுசுல இருக்கிறாரு. தனுசுல இருந்து சுக்கிரன் மிதுனத்தில் பார்க்குறாரு. மிதுனத்துக்கு வரும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். மிதுனத்துக்கு சந்திரன் வர காலகட்டத்தில் அது கொஞ்சம் இதாக இருக்கும். அன்னைக்கு மிதுன நட்சத்திரத்தில் மிது மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு எந்த நட்சத்திரம் சந்திராட்சத்தில் வருதோ அந்த நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் விதிவிலக்கு இருக்கும். இப்படி நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ சொல்ல வர கருத்து என்னென்னா, சந்திரன் வந்து குரு பார்வையிலும் இல்லை குருவோட சேர்ந்தும் சுக்கிர பார்வையிலும் சுக்கிரன் கூட சேர்ந்து இருந்தாலும் சந்திராட்சமுடைய தோஷம் குறையும். அதுபோல் தனித்த புதன் பார்வையிலும் இருக்கணும். தனித்த புதனாக இருக்கணும். புதன் வந்து மற்ற கிரகம் கூட சேரக்கூடாது. தனித்து புதன் சில நேரங்கள் வருவார். சூரியனை முன்னாடி விட்டுட்டு அவர் பின்னாடி வருவார். சுக்கிரன் கூட சேர மாட்டார். சுக்கிரன் புதன் கூட சேரலாம். அந்த அமைப்பு நல்ல அமைப்பு தான். ஆனால் எக்காரம் முன்னிட்டும் புதன் சனி செவ்வாய் ராகு அது கூட சேராமல் தனித்து இருக்கணும். ஒன்று சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கணும், இல்லைன்னா தனித்து இருக்கணும். அந்த புதனுடைய சமசப்தம பார்வைக்கு சந்திரன் வரும்போது அருமையான அமைப்பு. ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான அமைப்பு. புதனும் சந்திரனும் சேர்றது வந்து நல்ல அமைப்பு ஜோதிடத்தில். சரியா? அவங்க சமசப்தமாக பார்த்துக்கிறதும் நல்ல அமைப்பு தான். அப்படிப்பட்டவங்களுக்கு ஜோதிட அறிவு நல்லா இருக்கும். கணிதம் நல்லா வரும், சாஸ்திரம் வரும், வானசாஸ்திரம் வரும், ஆராய்ச்சி தன்மை இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த புதனும் சந்திரனும் சேர்ந்து செய்வாங்க. ஏன்னா புதன் வந்து புத்திக்காரகன், சந்திரன் வந்து மனோகாரகன். மனமும் புத்தியும் சீராக இருக்கும், மன சஞ்சலம் இருக்காது, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சில காரியங்களை சில பேர் தெளிவாக செய்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து புதன் கெட்டு போகாமல் பார்ப்பார், சமசப்தமாக பார்ப்பார். சந்திரனை பார்த்தாருன்னா அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு மே மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி ரொம்ப தெளிவான முடிவுகள் எடுப்பாங்க. தீர்க்க சிந்தனை இருக்கும், தெளிந்த முடிவு இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். தனித்த புதன், கெட்டு போகாத புதன் வந்து வளர்பிறை சந்திரனை பார்ப்பார், சிறப்பாக இருக்கும். அந்த அமைப்பில் இருந்தாலும் சந்திர தோஷம் விலகும். சரி நேயர்களே, இதெல்லாம் வந்து விதி விலக்கு. ஆனால் எக்காரத்து முன்னிட்டும் சந்திரன் வந்து சனி கூடயோ ராகு கூடயோ கேது கூடயோ செவ்வாய் கூடயோ சேர்ந்து இருக்கக்கூடாது. அதுபோல் அவங்க பார்வைக்கும் வரக்கூடாது. சனியோட மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வைக்கு வரக்கூடாது. செவ்வாயோட நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வைக்கும் வரக்கூடாது. இந்த அமைப்பில் இருந்தாருன்னா நீங்கள் அன்றைக்கி நல்லது கிடையாது. சரியா? சனி செவ்வாய் ராகு கேது கூட அவர் சேரக்கூடாது. சூரியன் கூட சேர்ந்துட்டாருன்னா அன்றைக்கி அமாவாசை. அமாவாசை அன்றைக்கி செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு அமாவாசை அன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்துடும். அப்படி வரும்போது நீங்கள் விதி விலக்கு தான். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு எக்காரத்தையும் செய்யலாம். சரி சார், இப்போ சார் சந்திராஷ்டமம் இருக்குது, என்னென்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பற்றி கூடுதல் தகவல் என்னென்னு சொன்னோம்னா, அன்றைக்கி வந்து கொஞ்சம் எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய முயற்சியில் எதுலையும் ஈடுபடக்கூடாது. அது அதுபோல் சந்திரன் மனதுக்கு காரணம், மன மனதுக்கு காரணம், மனோகாரகன். அதனால் மனம் ஒரு நிலையில் இருக்கிறாரு. நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் ஆசிலேஷன் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். மனதில் தேவையற்ற சஞ்சங்கள் இருக்கும். மனம் ஒரு அமைதி இல்லாமல் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு எந்த காரியம் செய்யக்கூடாது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேணும். அதுபோக வந்து மனதில் ஒரு அச்ச உணர்வு இருக்கும், நமக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் அன்றைக்கி தேதிக்கு வந்து நம்ம எதை பார்த்தாலும் கொஞ்சம் பயப்படுற மாதிரி தான் இருப்போம். அதுக்காக நீங்கள் ரொம்பவும் பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு வேண்டியான சில பரிகாரம் அன்றைக்கி சந்திராஷ்டமம் அன்றைக்கி சில காரியங்களை செஞ்சிட்டிங்கன்னா அன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். பொதுவாக மே ரிஷபராசி கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டம தோஷம் அந்த அளவுக்கு இருக்காது. ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோஹிணி நாலு பாதம், மிருகசீரிசம் ரெண்டு பாதம், அதுபோல் கடகத்தில் இருக்கிற புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நாலு பாதம், ஆயிலியம் நாலு பாதம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டம தோஷம் வந்து அந்தளவுக்கு கெடுபலங்களை செய்யாது. இருந்த போதிலும் முக்கியமாக நம்ம திருமணம், கிரகப்பிரவேசம், முக்கியமான வீட்டில் விசேஷத்துக்கு அன்றைக்கி அந்த சந்திராஷ்டமம் அன்றைக்கி நம்ம தவிர்த்துடணும். அதுபோக இப்போ ஒருத்தருக்கு குடும்பத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு வீட்டில் ஒரு பையனுக்கு திருமணம் நடக்குன்னா அந்த பையனுக்கும் வந்து சந்திராஷ்டமம் பார்க்கணும், அந்த பெண்ணுக்கும் சந்திராஷ்டமம் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். மற்றபடி வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? சில பேர் தாய் தகப்பனுக்கெல்லாம் பார்ப்பாங்க. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பொருத்தம் வராது, நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. முக்கியமாக தம்பதியர்களுக்கு மட்டும் பார்க்கணும், கணவன் மனைவி, அதாவது மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பார்க்கணும், சந்திராஷ்டமம் பார்க்கணும். மற்றபடி வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சில வேறு ஜோதிடர்கிட்ட வரும்போது கேட்குறாங்க, என் பையனுக்கு நீங்கள் பார்க்கும்போது எங்களுக்கும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அது மேட்ச் ஆகாது. அது போல் இந்த பிள்ளைக்கு வந்து சேராது. இந்த பிள்ளைக்குன்னு சில இது இருக்குது. ஜோதிடத்தில் முகூர்த்தம் குறிக்கிறது பெரிய வேலை. பெண்ணுக்கு டேஸ் பார்க்கணும், அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து தான் வந்து இந்த நாளை குறிக்க முடியும். நாளை நாளைக்கே லக்கணத்தெல்லாம் குறிக்க முடியும். அந்நேரம் வந்து தாய் தகப்பனுக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் அந்த பழக்க வழக்கத்தை வச்சுருக்காங்க, அதெல்லாம் தவிர்த்துருங்க. சரியா? சம்மந்தப்பட்ட ஆண் பெண் ரெண்டு பேருக்கு பார்த்தா போதும், தாய் தகப்பனுக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் சந்திராஷ்டமம் வந்து சம்மந்தப்பட்ட ஆளுக்கு பாருங்கள். சந்திராஷ்டமம் அன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான காரியம் செய்ய போகிறேன் சார் அப்படின்னா குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வளர்ந்துக்கோ வணங்கிக்கோங்க. சரியா? உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை கலந்துக்கோங்க. எது முக்கியமான காரியம் செய்யணும் தவிர்க்க முடியல அப்படின்னா குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா முடிச்சு போட்டுட்டு நீங்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிங்க. சரியா? அந்த முடிச்சை வந்து காணிக்கையை வந்து கோயிலுக்கு எப்போனாச்சும் போனீங்கன்னா அந்நேரம் வந்து நீங்கள் உண்டியில் போட்டுருங்க. அதை வந்து ஒரு மஞ்சள் துணி, ஒரு சின்ன மஞ்சள் துணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பதினோரு ரூபாயை வச்சு முடிச்சு போட்டு வீட்டில் ஃபோட்டோ பக்கத்தில் வச்சுருங்க, குலதெய்வம் சாமி பக்கத்தில் வச்சுருங்க, இல்லைன்னா பீரோவில் வச்சுருங்க. கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக எடுத்து போட்டுருங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. காலையில் சந்திராஷ்டமம் இருக்குது உங்களுக்கு அன்றைக்கி.
அன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்றீங்க. பூஜை அறையில் ஓம் சந்திராய நமகன்னு ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. சந்திராம சந்திராஷ்டம பிரச்சனை எதுவுமே வராது. அதுபோக வசதி இருக்கிறவங்க வந்து விநாயகரை கும்பிடலாம். விநாயகருடைய கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். கற்பக விநாயகரை கும்பிடலாம். கற்பக விநாயகர் ரொம்ப முக்கியமானவர். கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை கும்பிடுறதுக்கு சால சிறந்தது. விநாயகர் மந்திரத்தை சொல்லலாம். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்பக விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்தா வித்மகி வக்கரதுண்டா திமேகி சந்தோ மந்த பிரசோதயாத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீலும் கம் கம்னதா நமக அந்த மந்திரத்தை சொல்கிறது சால சிறந்தது. அதுபோக பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்ததுன்னா அவருக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போங்க. நீங்கள் வச்சுட்டு கூட போயிடலாம். ஐயர் ஐயர் வந்து அபிஷேகம் பண்ணுற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை. ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு போய் விநாயகர் பாதத்தில் வச்சுட்டு அவர் மூணு சுற்றி சுற்றி உக்கி போட்டு கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை கவனிங்க. அவர் ஐயர் வந்துட்டு அவர் புரோகர் வந்து அவர் அபிஷேகத்துக்கு அதை எடுத்துக்கிடுவார். சரியாக அபிஷேகம் பண்ணும்போது அவர் பண்ணிக்கிடுவார். ஏன்னா அவர் வர நேரமும் நீங்கள் வர நேரமும் மேட்ச் ஆகணும், அதுக்கு தான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் காத்துட்ருக்க வேண்டாம். விநாயகருக்கு ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு போயிருங்க. சரியா? அந்த காலத்தில் தான் பசு மாட்டுக்கு அலையணும் வைக்கணும். இப்போல்லாம் அப்படி இல்லை. பத்து ரூபா கொடுத்தா ஒரு பாக்கெட் கொடுத்துட்றாங்க. அந்த பாக்கெட்டை வாங்கி விநாயகர் பாதத்தில் வச்சுட்டு அவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கும் போகலாம். அம்மன் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு கூட நீங்கள் போகலாம். இதெல்லாம் என்றைக்கு? சந்திராட்சம் இருக்கிற அன்னைக்கு. இப்போ நான் சொன்ன இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே அந்த பதினேழாவது நட்சத்திரம் சந்திராட்சம் நாள் வர அன்னைக்கு உங்களுக்கு முக்கியமான ஒரு காரியம் இருக்குது, அதை நான் செஞ்சே தான் சார் ஆகணும், தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். சரியா? மற்றபடி ஒன்றும் கிடையாது. மற்ற நாளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சந்திராஷ்டமம் நாள் வர்ற அன்னைக்கு தான் இந்த பரிகாரம். சரியா? மற்றபடி இது பெரிய தோஷம்லாம் கிடையாது. ரொட்டீனாக நடக்கிறதான். மாதம் மாதம் எல்லாத்துக்கும் நடக்கிறதான். ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறுதி வரைக்கும் இதை நீ கடந்து தான் போகணும். சரியா? சந்திராஷ்டமம் வந்து மாதம் மாதம் ஒரு தடவை வரும். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து அனைத்து ராசிக்குமே அனைத்து நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் எப்பப்போ வரும், எந்தெந்த நட்சத்திரத்தில் வரும் அதை சொல்லியிருக்கிறேன். அதுபோல் சந்திரனுடைய நிலையும் சொல்லியிருக்கிறேன், அவருடைய காரகத்துவத்தையும் சொல்லியிருக்கிறேன், அதுக்கு வழிபாடு பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் குடும்பத்துலேயும் சொல்லுங்கள். சில பேருக்கு புரியலைன்னா திருப்பி கேளுங்க. முக்கியமான சாராம்சம் என்னென்னா, எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராட்சம் எந்த நாள் அதை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் முழுக்க நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். ஒரு ராசியில் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். அந்த ரெண்டே கால் நாளுக்கு நீங்கள் அவசியம் வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் உங்கள் நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் வர அன்னைக்கு மட்டும் ரொம்ப பர்டிகுலராக பார்க்கணும். சரியா நேர்களே? இவ்வளோதான் சந்திராட்சத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லியிருக்கிறேன். அதுபோக எதுவும் கூடுதல் தகவல் இருந்தால் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அறிவை வந்து எல்லோரும் பகிர்ந்துக்கலாம். நல்லது நமக்கு வந்து நல்லது நடக்கணும், அதுதான் நம்மளோட லாஜிக். அது யார் மூலிமா நடந்தால் நடந்தால் என்ன, நானே இதெல்லாம் வரவேற்பேன். சில கருத்துக்கள் நான் சில நேரம் சொல்ல முடியாமல் மறந்துடுவேன். ஏன்னா ஒரு ஃப்ளோவில் சொல்லும்போது சில கருத்துக்களை மறந்துடுவேன். சில பேர் வாட்ஸ்அப்பில் நான் இதில் கமெண்ட்ஸில் ஞாபகப்படுத்துவாங்க, சார் இந்த இதுக்கு இப்படி சார் அப்படிம்பாங்க. அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். சரியா? அதனால் நான் தான் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்களும் ஷேர் பண்ணிக்கலாம். உலகத்துக்கு வந்து ஒரு நல்லது போய் சேரணும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தகவலை போய் சேரணும். அது யார் மூலியமாக சேர்ந்தாலும் என்ன, அது நன்மைக்கே தான். நல்லது யார் மூலியமானாலும் நடக்கலாம். சரி நேயர்களே, வாழ்த்துக்கள். சந்திராஷ்டமம் வந்து ஒரு பெரிய முக்கியமான ஒரு இது கிடையாது, ரொட்டீனாக நடக்கிறது தான். அதை பார்த்துக்கோங்க.
எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து ராசி நேயர்களுக்குமே, அனைத்து நட்சத்திர நேயர்களுக்குமே சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று வாழ்க வளமுடன். நன்றி நேயர்களே.